போலாமா?
ஆ சார், தமிழக அரசு இன்னைக்கு இப்போ சார் அறிவிச்சிருக்காங்க, இது போல் வந்து எங்கேயுமே காலனின்ற சொல்லு வந்து பயன்படுத்தக்கூடாது, அது அரசு ஆவணங்கள்லேயும் வந்து முழுவதும் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவிப்பை 110 விதியின் கீழ் வெளியிட்டிருக்கிறார். காலனி என்கிற சொல் இனி எந்த ஆவணங்களிலும் புழக்கத்தில் இருக்கக்கூடாது என்கிற இந்த அறிவிப்பு போற்றுதலுக்குரியது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழிவந்த, பெரியாரின் கொள்கை வழிவந்த ஒரு கருத்தியல் வாரிசு நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை இதன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். அதேபோல சாதியின் பெயரால் பல கிராமங்கள் அழைக்கப்படுகின்றன. முன்னொட்டாகவோ பின்னொட்டாகவோ சாதி பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அவற்றையும் நீக்குதல் மிக இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த சாதி அடையாளங்களையும் நீக்குவதற்கு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சார், இப்போ இதுக்கு வந்து மாற்றா ஏதாவது யோசனை இருக்கா சார்? இப்போ எப்படி வந்து இந்த பல்வேறு போர்டுகள்லேருந்து அழிப்பாங்க, இனி வந்து எப்படி வந்து சில பேர் வந்து தாழ்த்தப்பட்டோன்றதே வேண்டாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது கருத்து இருக்கா? இல்லை இனிமேல் எப்படி அழைக்கணுன்றது அதை பற்றி ஏதாவது இருக்கா? அதுக்காக ஏதாவது ஆலோசனையாக ஒன்றா கூடணுமா? அதை பற்றி ஒட்டுமொத்த.
வாழிடம் இரண்டாக இருந்தாலும் ஊர் பெயர் பொது தானே. ஒரே இரண்டு வாழிடங்களுக்கும் ஒரே ஊர் பெயர் தான். அந்த ஒரே ஊர் பெயரை பயன்படுத்தினாலே போதுமானது. அதை தனித்து பிரித்து அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை.
ம்
கடந்த காலங்களில் ஏதோ தவறுதலாக இப்படி ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. அவற்றை ஒழிப்பதுதான் சரியானது. புதிதாக அந்த வாழிடத்திற்கு வேறு ஒரு பெயரை சூட்ட வேண்டும் என்ற தேவையில்லை.
thanks sir.
தாம்பரத்தில் போகிறோம்.
ஆ.